வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபத்தில் குரு பகவான் உதயமாகிறார் அல்லது எழுச்சி பெறுகிறார் என்று கூறலாம். இதனால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய இந்த 4 ராசிகளுடைய சாதக பாதக பலன்களை பற்றி இப்பதிவில் விரிவாக நாம் பார்ப்போம். இந்த மாதம் ரிஷபராசியில் குரு பகவான் உதயமானார். அந்த நிகழ்வு ஜூன் 3, 2024 அன்று மதியம் 3:21 நேரத்துக்கு நடைபெற்றது. குரு பகவான் ஒரு ஆன்மீக மற்றும் நன்மை பயக்கும் கிரகமாக இருக்கிறார். இந்த எழுச்சி மூலம் குரு பகவான் நல்லதொரு பலன்களை எல்லா ராசி மக்களுக்கும் தருவார். ஜூன் 3, 2024 அன்று ரிஷபராசியில் குரு பகவான் உதயம் பற்றி இப்பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வியாழன் ஒரு நன்மை தரும் கிரகம், சோதிடத்தில் ஞானத்தின் கிரகமாக அறியப்படுகிறார். அவர் ஒரு பேராசிரியர் வேற. இந்த கிரகம் ஒரு ஆண்பால் கிரகமாக வெளிப்படுகிறது. இந்த பதிவு ரிஷபராசியில் வியாழன் எழுச்சி மற்றும் உதயம் என்று அவரால் கொண்டு வரக்கூடிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள் பற்றி பார்ப்போம். வியாழன் அதன் சொந்த ராசியான தனுசு மற்றும் மீனத்தில் அமர்ந்திருந்தால் அவர் மிகவும் திறமையான விளைவுகளை ஜாதகருக்கு உருவாக்குவார். தற்சமயம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியில் வியாழன் உதயம் பெறுவது பொதுவாக சுக்கிரன் ஆட்சி பெற்ற பகை ராசியில் இருப்பதால் சுமாரான சாதகமாக இருக்கும். இருந்தாலும் அதிக ராசி மக்களுக்கு அதிக செல்வம் கூடும். பெண்கள் அதிகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழல் இந்த உதயத்தின் பலனால், எழுச்சியின் பலனால் பெண்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும். ரிஷபத்தில் வியாழன் உதயம் அல்லது எழுச்சியில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய இந்த 4 ராசிகள் சாதக பலன்களை பெறுவார்கள் என்பதை இப்பதிவில் எப்படி பெறுகிறார் என்பதை விரிவாக பார்ப்போம். சிம்மராசி மக்களுக்கு வியாழன் 5 மற்றும் 8ஆம் வீடுகளை ஆட்சி செய்து தற்சமயம் 10ஆம் வீட்டிற்கு செல்கிறார். அங்கு உதயமாகிறார். இதன் விளைவாக நீங்கள் வழக்கமான நடவடிக்கையில் அதிக கவனம் மற்றும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சிம்மராசி மக்களுடைய தொழிலை பொறுத்தவரை உங்கள் வேலையில் ஏற்ற இறக்கங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். சிலருக்கு வேலை மாற்றத்திற்கான சாத்தியம் உட்பட இருக்கிறது. வணிக வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு தங்கள் பணியின் வரிசையை மாற்றுவதை நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய சுற்றுச்சூழல் அறிந்து பரிசீலிக்கலாம். இதனால் பெரும் லாபத்தை அதிகரிப்பதற்கான ஒரு சாத்தியத்தை இந்த குருவினுடைய எழுச்சி உங்களுக்கு தரும். பொருளாதார நிதி ரீதியாக சிம்மராசி மக்கள் தங்கள் குழந்தைகளின் தேவைகளுக்காக அதிக நிதியை இந்த நேரத்தில் ஒதுக்க வேண்டியிருக்கும். அது அவருடைய படிப்பு செலவுக்காக கூட இருக்கலாம்.
அடுத்து உங்கள் குடும்ப உறவுகளில் பார்க்கும்போது தேவையற்ற மன அழுத்தம் உருவாகி உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். ஆகவே குடும்பத்தில் இதை தவிர்ப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். சிம்மராசி மக்கள் குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை ஏற்படும் சமயத்தில் சற்று மன அழுத்தத்தை நீக்கி முக்கிய செலவுகளை எவ்வாறு செய்வது என்று சிந்தித்து துணையுடன் ஆலோசித்து செயல்படுவது நலமாகும். சிம்மராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நலமாக இருப்பீர்கள். இருந்தாலும் உங்களுக்கு தொண்டை தொடர்பான நோய் தொற்றுக்கு ஆளாகக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். சூரிய பகவானை வரவேற்று அவருக்கு நீர் அர்க்கியம் பண்ணி அவரது நாமத்தை உச்சரிங்கள். ஓம் சங்கர சூரிய நாராயணாயா போற்றி என்று அவரது நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு பல மடங்கு நன்மையாகும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மக்களுக்கு வியாழன் 4வது மற்றும் 7வது வீடுகளை ஆளுகிறார். தற்சமயம் 9வது வீட்டில் தன்னை நிலைநிறுத்துகிறார். இந்த நேரத்தில் அவர் உதயம் பெற்று எழுச்சியாகிறார். ரிஷபராசியில் இந்த வியாழன் எழுச்சி என்பது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை சந்திக்கலாம் மற்றும் உங்கள் முயற்சிகளில் நல்லதொரு வெற்றியை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று கிரக நிலை குரு பகவான் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கன்னிராசி மக்களுடைய தொழிலை பொறுத்தவரை நீங்கள் வேலையில் இருந்தால் உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு சாதகமான விளைவுகளை பெறுவதற்குண்டான வழிவகுக்கும். பொருளாதார நிதி ரீதியாக அதிக வருவாய் மற்றும் விவேகமான சேமிப்புக்கான சாத்தியம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகும். வணிக வியாபாரிகள் தங்களது வியாபாரத்திலும் தொழிலும் சற்று கவனமுடன் எச்சரிக்கையாக இருந்து செயல்பட்டு சூழலுக்கு தகுந்தவாறு பொருள்களை கொள்முதல் செய்து விநியோகிக்க நல்லதொரு லாபத்தை அறுவடை செய்யலாம். கன்னிராசி மக்களுடைய உறவுகளை பொறுத்தவரை சவாலான இக்காலங்களில் உங்கள் வாழ்க்கை துணை கணிசமான ஆதரவை உங்களுக்கு வழங்குவார்கள். அதனால் குடும்பம் மகிழும், உங்களுக்கும் ஒரு துணையாக இருக்கும். இதனால் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சியை வளர்த்து கொண்டாட முடியும். கன்னிராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நிலைகள் நலமாக இருப்பது, அதை நீங்கள் ஒழுங்காக பராமரிப்பது உங்களது நீடித்த நல்வாழ்வுக்கு நல்லதொரு வழியாக இருக்கிறது. முடிந்தவரை நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உண்மையை புரிந்து செயல்படுவது நலமாக இருக்கும். வார்த்தைகளில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். எதிரில் உள்ளவரை குறைத்து மதிப்பிட வேண்டாம். கன்னிராசி மக்களுக்கு யாவும் நலமாகும்.
அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களுக்கு 3வது மற்றும் 6ஆம் வீடுகளில் அதிபதியான குரு பகவான் தற்சமயம் 8ஆம் வீட்டில் உதயமாகிறார். இதன் விளைவாக ரிஷபராசியில் விழாவும் உதயமாக இருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத சில லாபங்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் உங்கள் முன்னேற்றத்தில் சில தாமதத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றத்தில் தடைகள் உண்டாகும். துலாம் ராசி மக்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். அது சார்ந்து உங்கள் நேரத்தை அதிகம் செலவழிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் உங்கள் வேலையை விட்டு வெளியேற நீங்கள் விரும்பலாம். ஆகவே அது தேவையற்றது. இருக்கும் இடத்தில் நன்மை பெற தொடர்ந்து அமைதியாக பணி செய்வது நலமாகும் துலாம் ராசி மக்களுக்கு. வணிக வியாபாரத்தில் இருக்கும் துலாம் ராசி மக்கள் நல்லதொரு போட்டியை எதிர்கொள்வார்கள். அதனால் இழப்புகள் பெறுவதற்குண்டான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் எச்சரிக்கையுடன் உங்களுடைய போட்டியை சந்திக்க வேண்டும். சந்தித்தால் இழப்புகளின்றி உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம். பொருளாதார நிதி ரீதியாக இவர்கள் எதிர்பாராத விதமாக பணத்தை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. அதனால் சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் இந்த ஆதாயங்களுடன் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்பதை திடமாக நம்பி நீங்கள் வாழலாம். துலாம் ராசி மக்களுடைய உறவுகளில் பேச்சுவார்த்தைகளும் கருத்துக்களிலும் உறவுகளுக்குள் தவறான புரிதல்கள் ஏற்பட்டு தேவையற்ற கருத்து மோதல்கள் உருவாகும். இருப்பினும் உங்கள் துணையுடன் கவனக்குறைவான கருத்துக்களுக்கு இது வழிவகுக்கிறது என்பதை உணர்ந்து சற்று எச்சரிக்கையுடன் கவனமாகவும் உங்களுடைய பேச்சுக்கள் இருக்க வேண்டும் என்று உணர்ந்து பேசுங்கள். பேசும் தன்மையில் உச்சசாய் இல்லாமல் அமைதியாக பொறுமையாகவும் உங்கள் கருத்தை எடுத்து வைப்பது நலமாகும். துலாம் ராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சில ஒவ்வாமையால் சில நேரங்களில் உங்களுடைய தோல் எரிச்சல், வயிற்றில் பொறுமல் போன்ற நோய் தொற்றுக்களுக்கு ஆளாகலாம் மற்றும் தொண்டை நோய் தொற்றுகளுக்கும் ஆளாகக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று எச்சரிக்கையாக பயணிப்பதும் உணவுகளில் கவனமுடன் இருப்பதும் நலமாகும். முடிந்தவரை ராகு காலத்தில் காளி அல்லது துர்க்கை கோயில் சென்று 4 நெய் விளக்கு ஏற்றுவது உங்களுக்கு நலமாகும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு 2 மற்றும் 5ஆம் வீடுகளின் அதிபதியான குரு பகவான் 7வது வீட்டில் இப்பொழுது உதயமாகிறார். இதன் விளைவாக நீங்கள் புதிய நண்பர்களையும் கூட்டாளிகளையும் பெற்று நலமுடன் உங்களுடைய வட்டத்தை உயர்த்தக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் பயணத்திற்காக நீங்கள் அதிக பணம் செலவழிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் தொழிலில் நீங்கள் உங்கள் கடின உழைப்பை செலுத்துவீர்கள். இதனால் உங்கள் மேலதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்பட்டு உங்களுடைய வேலைகள் யாவும் அங்கீகரிக்கப்படும் என்ற சூழல் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உடன் வருவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. வணிக வியாபாரத்தில் இருக்கும் விருச்சிக ராசி மக்கள் அதில் அதிக லாபம் மற்றும் புதிய முயற்சிக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி லாபத்தை அறுவடை செய்வீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக உங்கள் நண்பர்கள் மற்றும் நல உரிமைகளின் உதவியால் அதிக பணம் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. உங்களுடைய தொழிலும் வியாபாரமும் நலமுடன் பெருகும். விருச்சிக ராசி மக்களுடைய குடும்ப உறவுகளில் பார்க்கும்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல மதிப்புகளையும் நல்லிணக்கத்தையும் பாசத்துடனும் அன்புடனும் அர்ப்பணித்து பேணுவதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இவர்களின் உடல்நலத்தை பொறுத்தவரை இவர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கிற சூழலில் இருக்கிறார்கள். இருப்பினும் உங்களுடைய மன அழுத்தம், மனதினுடைய சீரற்ற நிலைமை காரணமாக சில நேரங்களில் தலைவலியால் பாதிக்கப்படும் சூழல் இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சுற்றி உள்ளவர்கள் மூலம் ஒரு அழுத்தம் ஏற்படும். அவர் சற்று எச்சரிக்கையுடன் பயணிப்பது நலமாக இருக்கும். முடிந்தவரை செவ்வாய்க்கு அதிபதியான முருகனை வணங்கியது உங்களுக்கு நன்மை தரும். பொதுவாக ரிஷபராசியில் குரு பகவான் எழுச்சி என்பது ஜூன் 3, 2024 அன்று மதியம் 3:21 நிமிட நேரத்துக்கு நடைபெற்றது. சோதிடத்தில் குரு பகவான் வளர்ச்சி, மிகுதியான செல்வம் மற்றும் ஞானத்தை குறிக்கிறார். ஒருவரின் ஜாதகத்தில் வலுவான குரு பகவான் அவருக்குரிய வாய்ப்புகள், செழிப்பு, ஆன்மீகம், சமூக அந்தஸ்து, தெய்வீக அருள், புத்திசாலித்தனம் மற்றும் அறிவு ஆகியவற்றினுடைய அதிகரிப்பை அவர் உண்டாக்கி அவர்களை பலப்படுத்துகிறார். ஆக மேற்கூறிய இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இந்த நேரத்தில் தேவை என்பது பொறுமையும் பெரியோர்களை பணிதலும் சிந்தனையுடன் செயல்படுவதும் அவசியமாகிறது. அப்பொழுதுதான் உங்களுடைய ஆதாயத்தை நீங்கள் அதிகமாக பெற்று சேமிக்க முடியும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.